கர்ணன் இறந்த பிறகு துரியோதனன் போர்க்களத்தை விட்டு வெளியேறுகிறான். தோல்வியடைந்த அவமானத்தில் துரியோதனன் கொதித்துக் கொண்டிருக்கிறான். அருகே இருந்த ஒரு சிறிய குளத்தை அடைந்து அங்கே அவன் நீருக்குள் ஒளிந்து கொள்கிறான். Krishna, துரியோதனன் இன்னும் இறக்கவில்லை, எனவே போர் இன்னும் முடியவில்லை, அவனை தேடுங்கள் என்கிறார். துரியோதனை தேடி எல்லா பக்கமும் செல்கிறார்கள். ஆனால் எங்கு தேடியும் துரியோதனை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அருகில் உள்ள வனப்பகுதி, குகைகள் என அனைத்து இடங்களிலும் அவர்கள் உளவாளிகளை அனுப்பி தேடுதலை தொடர்கிறார்கள். அப்பொழுது அந்த குளத்தை நோக்கி காலடி தடங்கள் செல்வதையும் ஆனால் அவை திரும்பி வராததையும் கண்டுபிடிக்கிறார்கள். பாண்டவர்கள் அங்கே வருகிறார்கள். பீமன் துரியோதனை நோக்கி பலமாக கூச்சலிடுகிறான். கோழையே, அங்கே தண்ணீருக்கடியில் சென்று இப்பொழுது என்ன செய்கிறாய்? வெளியே வா. துரியோதனுக்கு இது கேட்கிறது. ஆனால் அவன் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்கிறான். ஆவேசத்தோடு வெடித்து வெளிவருவதற்கான நேரம் இதுவல்ல என்பதை அவன் அறிந்திருந்தான். என்ன செய்யலாம் என்று அனைவரும் பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் துரியோதனைப் போல் தண்ணீருக்குள் சென்று அவன் செய்து கொண்டிருப்பதைப் போல் செய்ய முடியாது. எப்படியாவது துரியோதனன் இன்று வெளியே வரவேண்டும். அவன் வெளியே வந்தால்தான் போர் முடிவுக்கு வரும் என்று Krishna நினைக்கிறார். ஆகையால் Krishna பீமரிடம், துரியோதனை எப்படியாவது பேசி வெளியே கொண்டு வந்து விடு என்றார். பீமன் எவ்வளவு வசைப்பாடியும் துரியோதனன் வெளியே வரவில்லை. ஆனால் தர்மனோ, துரியோதனா, நீதான் இந்த போரை எங்கள் மீது திணித்தாய். எங்களுக்கு போர் செய்ய விருப்பமில்லை. ஆனால் எதிர்பாராத விதமாக எங்களுக்கு உரிமையானதை கொடுக்க உனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு வெறும் ஐந்து கிராமங்களை மட்டும் கொடுத்தால் கூட போதும் என்று நான் கேட்டேன். ஆனால் ஒரு குண்டூசி முனையளவு இடம் கூட தர முடியாது என நீ மறுத்தாய். இப்பொழுது நான் உன்னை இப்படியே விட்டுவிட்டால் அது உனக்கு அவமானமாகிவிடும். அதை உன்னால் தாங்க முடியாது. எனவே எங்களில் யாராவது ஒருவருடன் உனக்கு விருப்பமான எந்த ஆயுதத்தை கொண்டும் நேரடியாக நீ மோதலாம். நீ வெற்றி பெற்றால் உனது ராஜ்யத்தை நீ திரும்ப எடுத்துக் கொள்ளலாம் என்றார். Krishna அண்ணாந்து வானத்தை பார்த்தார். இந்த மனிதனை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அந்த அளவு நல்ல மனிதராக இருந்தார் தர்மர். நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் மக்கள் உயிரை கொடுத்த பிறகு போரில் விளைந்த கனியை அப்படியே தூக்கிக் கொடுக்க விரும்புகிறார் தர்மர். நீ விரும்பும் ஆயுதம் என்று தர்மர் கூறிய கணமே தனக்கான வாய்ப்பு வந்துவிட்டதை பார்த்தான் துரியோதனன். தண்டாயுதத்தை அவன் தேர்வு செய்தால் அவனோடு மோதுவதற்கு ஆளே இல்லை. பீமன் தன்னால் துரியோதனை வெல்ல முடியும் என்று நம்புகிறான். ஆனால் உண்மை அவ்வாறில்லை. பீமன் துரியோதனை விட பலசாலிதான், ஆனால் சற்று மந்தமானவன். துரியோதனன் பல ஆண்டுகளாக தினமும் தண்டாயுதத்தை கொண்டு சண்டை பயிற்சி செய்து வந்திருக்கிறான். பாண்டவர்கள் காற்றில் சுற்றி திரிந்த பொழுது இவன் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தான். துரியோதனன் மிக சிறந்த திறமையான தண்டாயுத வீரன். துரியோதனன் நகுலனையோ அல்லது சகாதேவனையோ தேர்வு செய்தால் ஒரு பூச்சியைப் போல அவர்களை துரியோதனனால் நசுக்கிவிட முடியும். ஆனால் அவனது கர்வம் அவர்களை தேர்வு செய்ய அவனை அனுமதிக்காது. எனவே துரியோதனன், நான் தண்டாயுதத்தை எனது ஆயுதமாக தேர்வு செய்கிறேன். என்னோடு மோத நான் தேர்வு செய்வது நிச்சயமாக பீமனைத்தான்.
ஏனென்றால் உனது சகோதரன் என்று நீ அழைக்கும் அந்த சதை பிண்டத்தை கொல்ல வேண்டும் என்பதில் எனக்கு எப்பொழுதுமே ஆசை உண்டு என்றான். Mahabharat போரில் கடைசி நாள், பதினெட்டாம் நாள். இறுதியாக துரியோதனனும் பீமனும் தண்டாயுதம் ஏந்தி நேரடியாக மோதுகிறார்கள். பீமனே இருவரில் பலசாலியாக இருந்தாலும் துரியோதனன் திறமைசாலியாக இருக்கிறான். கூடுதலாக துரியோதனனின் தாய் Gandhari வழங்கிய சக்தியால் அவனது உடல் கிட்டத்தட்ட தகர்க்க முடியாத அளவுக்கு வஜ்ரமாக மாறியிருந்தது. Krishna மறைத்துக் கொள்ளச் செய்த அந்த ஒரு இடத்தை தவிர. இப்பொழுது சூழ்நிலை பீமனின் உயிருக்கே அபாயமாக திரும்புகிறது. பாண்டவர்கள் நால்வரும் நடப்பதை நம்ப முடியாமல் பார்த்தபடி கலங்கி நின்றார்கள். எளிதில் வெற்றியை அடைந்து விட்டதாக நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அதில் மீண்டும் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். பீமன் Krishna ஐ பார்க்க, நீ துரியோதனின் தொடையை நொறுக்குவதாக சபதம் செய்திருக்கிறாய், அதை இப்பொழுதே செய் என நினைவூட்டுகிறார் Krishna. ஆனால் தண்டாயுதம் கொண்டு யுத்தம் செய்கையில் இடுப்புக்கு கீழே தாக்குவதற்கு அனுமதி இல்லை. இடுப்புக்கு கீழே தாக்குவது ஏமாற்றும் செயலாக கருதப்பட்டது. Krishna சிந்தித்தது போதும், செய் என்றார். தனது திறனை வெளிப்படுத்தியவாறு பீமனுடன் விளையாடிக் கொண்டிருந்தான் துரியோதனன். பீமன் தண்டாயுதத்தால் துரியோதனின் தொடையை அடிக்க அவன் சரிந்து வீழ்ந்தான். பீமனுக்கும் துரியோதனுக்கும் நடக்கும் யுத்தத்தை காண Balaramar வந்திருந்தார். துரியோதனன் Balaramar இடம், குருவே, என்னை இடுப்பின் கீழ் அடித்து பீமன் வீழ்த்தியுள்ளான். இது யுத்தத்தின் தர்மம் அல்ல என்றார். Balaram கோபம் கொண்டு பீமனை தாக்க தனது ஆயுதமான கலப்பையை உயர்த்தினார். Krishna தடுத்து, அண்ணா, பாஞ்சாலிக்காக சபதம் எடுத்துள்ளான் என்பதை நினைவூட்டினார். முடிவில் துரியோதனன் தொடை எலும்புகள் நொறுக்கப்பட்டு மரணமடைந்தான். போர் முடிவுக்கு வந்தது.